நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பாலக்கோட்டில் பங்குனி மாத தேரடி பூஜை முன்னிட்டு திரௌபதி அம்மன் திருவீதி உலா. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு தர்மராஜ திரௌபதி அம்மன் கோவிலில் பங்குனி மாத தேரடி பூஜை முன்னிட்டு திரௌபதி அம்மன் திருவீதி உலா இன்று மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இன்று அதிகாலை முதலே பால், இளநீர், தேன், சந்தனம், குங்குமம் ஆகியவற்றால் அபிஷேகம் மற்றும் ஆராதனை செய்யப்பட்டு பல்வேறு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு திரௌபதி அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. திரௌபதி அம்மன் கோவில் வளாகத்திலிருந்து மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் முக்கிய கடை வீதி, பஸ் ஸ்டாண்ட், காவல் நிலையம் வழியாக அம்மன் திருவீதி உலா வந்தது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை அர்ஜுனன் கவுண்டர், அண்ணாமலை கவுண்டர் குடும்பத்தினர் மற்றும் கோவில் விழா குழுவினர் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக முனியப்பன்.